அன்னைக்கு கூட ஒரு வீடியோ பார்க்கும்போது தண்ணியில் ஊற்றி இது நீ ஒளிஞ்சு போ அப்படின்னு சொல்லி ரோடெல்லாம் பேக்கை தூக்கிட்டு போனாங்கல்ல.
ஆமா, அது வந்து என்னமோ ஒரு சண்டை.
அன்னைக்கு என்ன?
ஆமா, சண்டை வந்துச்சு. அவ இல்ல அதான் அந்த ஒரு பையன் கூட பேசிட்டு இருக்காங்க, பேர் வேணாம். ஒரு பையன் கூட பேசிக்கிட்டு இருந்தா. அது வந்து என் தம்பிக்கு பிடிக்கல. அப்பயும் நான் சொன்னேன் அவகிட்ட, தேவையில்லாம பேசாத அப்படின்னு சொன்னேன். அவ வீம்புக்குன்னே பேசி பேசி சண்டை வந்து இனி இவ கூட வாழக்கூடாது அப்படின்னு சொல்லி துணியெல்லாம் எடுத்து பேக்கெல்லாம் தூக்கி போட்டு இனிமே இவ இதோட ஒளிஞ்சு போகட்டும் அப்படின்னு சொல்லி தலை மூழ்கி ரோட்டுக்கு போய் ரோட்ல தர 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 தரன்னு இழுத்துட்டு போய் விட்டுட்டான். விட்டு நான் அதுக்கப்புறம் எங்கேயோ போயிட்டா. போட்டதுக்கப்புறம் நாங்கள் இவன் போய் ஒரு பக்கம் தேடுறேன்னு சொல்லிட்டு வெளில போயிட்டான். நான் ஈரோடு போயிட்டேன். பிள்ளைகளை விட்டுட்டு சரி நம்மளும் ஒரு பக்கம் தேடணும் அப்படின்ட்டு ஈரோடு போயிட்டேன். அப்போ இவன் இந்த ஊருக்குள்ளேயே தான் இருந்திருக்கா, எங்களுக்கே தெரியலை. இந்த ஈரோட்டுக்குள்ளேயே இருந்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வீடை பூட்டி போட்டு போயிட்டோம். இவளே வந்து வீட்டில் இருந்துட்டா. சாவியை பக்கத்தில் வாங்கி வீட்டில் வந்து.